வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில உள்ள பதினொன்னு மற்றும் பன்னெண்டாவது சம்ம பற்றி பார்ப்போம். பதினோராவது சம், முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை ஒரு படகு நீரோட்டத்தின் திசையில் கடக்கும் நேரத்தை விட எதிர் திசையில் கடக்கும் நேரம் ஒன்னு புள்ளி ஆறு மணி நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்கிறது. நீரோட்டத்தின் வேகம் மணிக்கு நாலு கிலோமீட்டர் எனில் அசைவற்ற நீரில் படகின் வேகம் என்ன? நீரோட்டத்தின் திசையில் படகானது முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் நேரமானது நீரோட்டத்திற்கு எதிர் திசையில இந்த படகு சென்றுச்சுன்னா, நீரோட்டத்துக்கு எதிர் திசையில இந்த படகானது சென்றுச்சுன்னா அதே முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க ஒன்னு புள்ளி ஆறு மணி நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்கிறது. அதாவது நீரோட்டத்தின் திசையில் செல்லும் போது அஞ்சு மணி நேரத்துல இந்த படகானது முப்பத்தாறு கிலோமீட்டர் கடக்குதுன்னா நீரோட்டத்திற்கு எதிர் திசையில செல்லும் போது முப்பத்தாறு கிலோமீட்டரை ஆறு புள்ளி ஆறு மணி நேரத்தில் கடக்கிறது. என்ன கேட்டிருக்காங்க? நீரோட்டத்தின் வேகம் மணிக்கு நாலு கிலோமீட்டர் எனில் அசைவற்ற நீரில் படகின் வேகம் என்ன? சோ அசைவற்ற நீரில் படகின் வேகம் ஏ என்கன்னு எடுத்துக்குவோம். அடுத்தது நீரோட்டத்தின் வேகம் மணிக்கு நாலு கிலோமீட்டர் கொடுத்திருக்காங்க. இப்ப நீரோட்டத்தின் திசையில் இந்த படகோட வேகம் எவ்வளவு இருக்குன்னு கண்டுபிடிப்போம். நீரோட்டத்தின் திசையில் படகின் வேகம் எவ்வளவா இருக்கும்? படகோட வேகத்தை ஏன்னு எடுத்துக்கோம். நீரோட்டத்தின் வேகம் நாலுன்னு கொடுத்திருக்காங்க. சோ ஏ பிளஸ் நாலு. வேகத்தை எப்படி குறி-, குறிப்பிடுவோம்? வேகத்தோட அலகு என்ன? கிலோமீட்டர் பை மணி. அதாவது மணிக்கு ஏ பிளஸ் நாலு கிலோமீட்டர் வேகத்துல செல்லுது. நீரோட்டத்தின் திசையில் படகானது மணிக்கு ஏ பிளஸ் நாலு கிலோமீட்டர் வேகத்துல செல்லுது. அதே போல நீரோட்டத்தின் எதிர் திசையில் படகின் வேகம், நீரோட்டத்தின் எதிர் திசையில் படகோட வேகம் எவ்வளோ? படகானது நீரோட்டத்திற்கு எதிர் திசையில செல்லுது. படகின் வேகம் ஏ, நீரோட்டத்திற்கு எதிர் திசையில செல்லுது. நீரோட்டத்தின் வேகம் என்ன? நாலு. படகானது நீரோட்டத்தின் எதிர் திசையில் செல்வதால் ஏ மைனஸ் நாலு கிலோமீட்டர் பை மணி. சோ அடுத்தது இப்ப முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் திசையில் கடக்கும் நேரத்தை கணக்கிடுவோம். நேரத்தை எப்பவும் எப்படி கணக்கிடுவோம்? நேரம் ஈக்குவல் டு தூரம் அல்லது தொலைவு பை வேகம். சோ இப்ப முப்பத்தாறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் திசையில் செல்லும் போது கடக்கும் நேரம். சோ இந்த இடத்துல தூரம் எவ்வளோ? முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் பை வேகம் எவ்வளோ? நீரோட்டத்தின் திசையில் படகின் வேகம் ஏ பிளஸ் நாலு. சோ ஏ பிளஸ் நாலு. அதே போல முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் எதிர் திசையில் கடக்கும் நேரம். சோ நேரத்தை எப்படி கணக்கிடுவோம்? தூரம் பை வேகம். தூரம் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர், எதிர் திசையில் கடக்கும் வேகம் ஏ மைனஸ் நாலு.
ஸோ கொடுக்கப்பட்டதுல இருந்து படகோட வேகத்தை கண்டுபிடிப்போம். ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கதை கண்டுபிடிக்கணும்னா அவங்க கொடுத்திருக்கதெல்லாம் எழுதிக்குவோம். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை ஒரு படகு நீரோட்டத்தின் திசையில் கடக்கும் நேரம், இது கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது அதோட எதிர் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் எதிர் திசையில் கடக்கும் தூரம், அதையும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது என்ன கொடுத்திருக்காங்க? முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை ஒரு படகு நீரோட்டத்தின் திசையில் கடக்கும் நேரத்தை விட எதிர் திசையில் கடக்கும் நேரம் ஒன்னு புள்ளி ஆறு மணி நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்கிறது. அப்ப முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தில் கடக்கும் நீரோட்டத்தின் திசையில் கடக்கும் நேரம், இப்ப உதாரணத்துக்கு அஞ்சுன்னு எடுத்துக்கோ, அஞ்சு மணி நேரம். அப்ப ப முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் எதிர் திசையில் கடக்கும் நேரம் ஒன்னு புள்ளி ஆறு மணி நேரம் அதிகமா எடுத்துக்கோ. அது இது அஞ்சா இருந்துச்சுன்னா இது ஆறு புள்ளி ஆறா இருக்கும். பிளஸ் ஒன்னு புள்ளி ஆறுன்னு எழுதிக்கலாமா? அப்ப ஈக்குவல் பண்ணிக்கலாமா? சோ முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் திசையில் கடக்கும் நேரம் பிளஸ் ஒன்னு புள்ளி ஆறு மணி ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் எதிர் திசையில் கடக்கும் நேரத்திற்கு சமமாக இருக்கும். இப்ப நீரோட்டத்தின் திசையில் கடக்கும் நேரத்துக்கு நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். முப்பத்தி ஆறு பை ஏ பிளஸ் நாலு பிளஸ் ஒன்னு புள்ளி ஆறு ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை படகு நீரோட்டத்தின் எதிர் திசையில் கடக்கும் நேரம் கண்டுபிடிச்சாச்சு. முப்பத்தி ஆறு பை ஏ மைனஸ் நாலு. ஸோ இதை சமன்படுத்துவதன் மூலம் நம்ம ஏயோட மதிப்பை கண்டுபிடிப்போம். இப்ப ஏ இருக்கிற டேர்ம் எல்லாம் ஒரு பக்கம் எடுத்துட்டு வருவோம், எண்களை ஒரு பக்கம் வச்சுக்குவோம். ஸோ முப்பத்தி ஆறு பை ஏ பிளஸ் நாலு, இது பிளஸ்ல இருக்கு, ஈக்குவல் டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா மைனஸா மாறும். மைனஸ் முப்பத்தி ஆறு பை ஏ மைனஸ் நாலு ஈக்குவல் டு இந்த பிளஸ் ஒன்னு புள்ளி ஆறு ஈக்குவல் டுக்கு அடுத்து போச்சுன்னா மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறா மாறும். இப்ப மீச்சிமா எடுப்போம். ஏ பிளஸ் நாலு ஏ மைனஸ் நாலு, மீச்சிமா எடுத்தா ஏ பிளஸ் நாலு இன்டூ ஏ மைனஸ் நாலு. இப்ப இந்த முப்பத்தி ஆறை ஏ மைனஸ் நாலால பெருக்கணும். முப்பத்தி ஆறு இன்டூ ஏ மைனஸ் நாலு மைனஸ் இந்த முப்பத்தி ஆறை ஏ பிளஸ் நாலால பெருக்கணும். முப்பத்தி ஆறு இன்டூ ஏ பிளஸ் நாலு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறு. அடுத்தது இந்த முப்பத்தி ஆறை ஏ மைனஸ் நாலால பெருக்குவோம். முப்பத்தி ஆறு இன்டூ ஏ முப்பத்தி ஆறு மைனஸ் நாலு இன்டூ முப்பத்தி ஆறு மைனஸ் நூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்தது மைனஸ் முப்பத்தி ஆறு இன்டூ ஏ மைனஸ் முப்பத்தி ஆறு ஏ. அடுத்தது மைனஸ் முப்பத்தி ஆறு இன்டூ நாலு மைனஸ் நூத்தி நாற்பத்தி நாலு. இப்ப கீழே இருக்கிற term A plus B into A minus B வடிவத்துல இருக்கு. அப்ப A square minus B square நம்மளால எழுத முடியுமா? ஏ இருக்கிற இடத்துல ஏ தான் இருக்கு. So A square minus B square, B இருக்கிற இடத்துல நாலு இருக்கு. அப்ப மைனஸ் நாலு ஸ்கொயர் பதினாறு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறு. அடுத்தது இந்த பிளஸ் முப்பத்தி ஆறு ஏயும் இந்த மைனஸ் முப்பத்தி ஆறு ஏயும் அடிச்சிடலாம். மைனஸ் நூத்தி நாற்பத்தி நாலு மைனஸ் நூத்தி நாற்பத்தி நாலு. ஸோ கூட்டுனா நமக்கு மைனஸ் இருநூத்தி எண்பத்தி எட்டுன்னு கிடைக்கும். பை ஏ ஸ்கொயர் மைனஸ் பதினாறு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறு. நம்ம ஏயோட மதிப்பை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ ஏ இருக்கிற டேர்மை ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து எடுத்துட்டு போவோம். தெரிந்த எண்களையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்குவோம். அப்பதான் நம்மளால ஏயோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியும். ஸோ மைனஸ் இருநூத்தி எண்பத்தி எட்டு பை மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறு. இந்த மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறு ஆனது பெருக்கல்ல இருக்கு, ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா வகுத்தலாம் மாறும்.
அதே போல இந்த ஏ ஸ்கொயர் மைனஸ் பதினாறானது வகுத்தல்ல இருக்கு, ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து போச்சுன்னா பெருக்கலா மாறும். இந்த மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறை ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து எடுத்துட்டு வரும்போது பிளஸ் ஒன்னு புள்ளி ஆறுன்னு எடுத்து எழுதிடக்கூடாது. இந்த மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறானது பெருக்கல்ல இருக்கு. ஸோ ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா வகுத்தலா மாறும், குறியோட வகுத்தல்ல எழுதணும். இப்ப மைனஸ் ஒன்னு புள்ளி ஆறு இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு எண்ணோ அல்லது பின்னாடி ஏதாவது ஒரு எண்ணோ இருந்தாதான் இதை ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடி எடுத்துட்டு வரும்போது பிளஸ் ஒன்னு புள்ளி ஆறா எழுதணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது பெருக்கல்ல இருக்கதா அர்த்தம். இந்த மைனஸையும் மைனஸையும் கேன்சல் பண்ணிடலாம். இப்ப புள்ளியில இருக்கு, நமக்கு முழு எண்ணா இருந்தாதான் ஈஸியா அடிக்க முடியும். ஸோ ஒன்னு புள்ளி ஆறு, அப்ப மேலையும் பத்தால கீழையும் பத்தால பெருக்கும் போது பத்தால பெருக்கி பத்தால வகுக்கும் போது நமக்கு மதிப்பு மாறாது. ஸோ இருநூத்தி எண்பத்தெட்டு பை ஒன்னு புள்ளி ஆறு இன்டூ பத்து பை பத்து equal to A square minus பதினாறு. பத்தால பெருக்கி பத்தால வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது பை பதினாறு equal to A square minus பதினாறு. இப்ப நாலால அடிக்க முடியும். நானாங்கு பதினாறு, ஏழு நான்கு இருபத்தெட்டு, இரு நான்கு எட்டு, ஜீரோ. மறுபடியும் நாலால அடிக்கும் போது ஒரு நாங்க நான்கு, எண்ணாங்க முப்பத்தி ரெண்டு, ஜீரோ. ஸோ நூத்தி எண்பது equal to A square minus பதினாறு. நமக்கு ஏயோட மதிப்பு தான் வேணும். அப்ப ஏ ஸ்கொயரை ஒரு பக்கம் எடுத்துக்குவோம், இந்த மைனஸ் பதினாறை ஒரு பக்கம் எடுத்துக்குவோம். நூத்தி எண்பது மைனஸ் பதினாறு ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து போச்சுன்னா பிளஸ் பதினாறா மாறும். So A square equal to நூத்தி தொண்ணூத்தி ஆறு. இப்ப இருபுறமும் வர்க்க மூலம் காண்போம். இருபுறமும் வர்க்க மூலம் எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? நூத்தி தொண்ணூத்தி நாலு பதி நூத்தி தொண்ணூத்தி ஆறு பதினாலு ஸ்கொயர்னு எழுதலாம். ஸோ இருபுறமும் வர்க்க மூலம் எடுக்கும்போது நமக்கு A equal to plus or minus பதினாலுன்னு கிடைக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருபுறமும் வர்க்க மூலம் கண்டுபிடிச்சோம்னா நமக்கு ஏதாவது ஒரு சைடு பிளஸ் ஆர் மைனஸை சேர்த்துக்கணும். ஸோ ஏ ஈக்குவல் டு பொதுவாக என்ன இருக்க பக்கம் சேர்த்துக்குவோம். A equal to plus or minus பதினாலு. ஏன்றது என்ன? படகோட வேகம். படகோட வேகமானது குறையெண்ணா இருக்க வாய்ப்பில்லை. So A equal to minus பதினாலாக இருக்க இயலாது. ஸோ அப்ப படகின் வேகம் ஏ ஈக்குவல் டு பிளஸ் பதினாலு. வேகத்தை எப்படி குறிப்பிடுவோம்? வேகத்தை கிலோமீட்டர் பை மணின்ற அலகால குறிப்பிடுவோம். அப்ப படகின் வேகம் ஏ ஈக்குவல் டு பதினாலு கிலோமீட்டர் பை மணி. ஸோ அவங்க கேட்ட கேள்விக்கான விடை பதினாலு கிலோமீட்டர் பை மணி. பனிரெண்டாவது சம், முன்னூத்தி இருபது மீட்டர் சுற்றளவும் நாலாயிரத்தி எண்ணூறு சதுர மீட்டர் பரப்பளவும் கொண்ட செவ்வக வடிவ பூங்காவை அமைக்க முடியுமா? ஆம் எனில் அதன் நீளம் மற்றும் அகலம் காண்க. என்ன கொடுத்திருக்காங்கன்னா முன்னூத்தி இருபது மீட்டர் சுற்றளவு உள்ள நாலாயிரத்தி எண்ணூறு சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு செவ்வக வடிவ பூங்காவை அமைக்க முடியுமா? அப்படி அமைக்க முடிஞ்சிச்சுன்னா அந்த பூங்காவோட நீளத்தையும் அகலத்தையும் கேட்கிறாங்க. சோ தீர்வு, செவ்வக வடிவ பூங்காவின் நீளமும் அகலமும் கேட்டிருக்காங்க. சோ கேட்கப்பட்டதை நம்ம நீளத்தை எல்லாவும் அகலத்தை பியாவும் எடுத்துக்குவோம்.
அடுத்தது சுற்றளவு. ஒரு செவ்வகத்தோட சுற்றளவை எப்படி குறிப்பிடுவோம்? ரெண்டு எல் பிளஸ் பி, அதாவது ரெண்டு இன்ட்டு நீளம் பிளஸ் அகலம் ஈக்குவல் டு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? முன்னூத்தி இருபது மீட்டர். அடுத்தது அந்த செவ்வக வடிவ பூங்காவோட பரப்பளவு எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க. பரப்பளவை எப்படி குறிப்பிடுவோம்? எல் இன்டு பின்னு குறிப்பிடுவோம். அது எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? நாலாயிரத்தி எண்ணூறு சதுர மீட்டர். ஸோ இந்த ரெண்டு எல் பிளஸ் பில இருந்து இந்த ரெண்டை ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து எடுத்துட்டு போவோம். ஸோ முன்னூத்தி இருபது பை ரெண்டு வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? நூத்தி அறுபது மீட்டர். இதுல இருந்து எல்லோட மதிப்பு கண்டுபிடிப்போம். நூத்தி அறுபது மைனஸ் பி. ஸோ இதை சமன்பாடு ஒண்ணுன்னு எடுத்துக்குவோம். இந்த சமன்பாடு ஒன்னை L into B equal to நாலாயிரத்தி எண்ணூறுல பிரதியிடுவோம். ஸோ இந்த இடத்துல எல்லுக்கு பதிலாக நம்ம நூத்தி அறுபது மைனஸ் பின்னு பிரதியிடுவோம். ஸோ நூத்தி அறுபது minus B into B equal to நாலாயிரத்தி எண்ணூறு. ஸோ பியால உள்ள பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? நூத்தி அறுபது B minus B square equal to நாலாயிரத்தி எண்ணூறு. ஸோ இந்த நாலாயிரத்தி எண்ணூறு ஈக்குவல் டுக்கு முன்னாடி கொண்டு வந்தா நமக்கு ஒரு இருபடி சமன்பாடு கிடைக்கும். இந்த இருபடி சமன்பாடை தீர்ப்பதன் மூலம் நமக்கு பியோட மதிப்பு கிடைக்கும். பியோட மதிப்பு கிடைக்கும். இந்த பியோட மதிப்பை எடுத்துட்டு வந்து இந்த சமன்பாட்டுல பிரதியிடும் போது நமக்கு எல்லோட மதிப்பு கிடைக்கும். இந்த எல் மற்றும் பியோட மதிப்பை பொறுத்து இந்த சுற்றளவும் பரப்பளவும் கொண்ட செவ்வக வடிவ பூங்காவை அமைக்க முடியுமான்னு பார்ப்போம். ஸோ நூத்தி அறுபது மைனஸ் பி ஸ்கொயர் ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா பி ஸ்கொயர் ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா பிளஸ் ஆ மாறும். Minus B square plus B ஸ்கொயரா மாறும். பிளஸ் நூத்தி அறுபது பி ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து வந்துச்சுன்னா மைனஸ் நூத்தி அறுபது பியா மாறும். ஆல்ரெடி இங்கே நாலாயிரத்தி எண்ணூறு இருக்கு, அதை அப்படியே எழுதிக்குவோம். Equal to zero. இப்ப பெருக்குனா நாலாயிரத்தி எண்ணூறு கிடைக்கணும், கூட்டுனா நமக்கு மைனஸ் நூத்தி அறுபது கிடைக்கணும். அந்த மாதிரி இரு எண்களை எடுத்துக்கணும். இப்ப நாலாயிரத்தி எண்ணூறுல இந்த நாற்பத்தி எட்டை மட்டும் எடுத்துக்குவோம், காரணிப்படுத்துவோம். காரணிப்படுத்தினா நமக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு பன்னெண்டு ஆறு ரெண்டு மூணு. ஸோ மூவிரெண்டு ஆறு, ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஈரெண்டா நாலு, ரெண்டு ஜீரோ இருக்குல்ல. ஸோ இந்த சைடு ஒரு ஜீரோ, இந்த சைடு ஒரு ஜீரோ சேர்த்துக்குவோம். இப்ப நமக்கு கூட்டுனா ரெண்டு சைடு மைனஸ் சேர்த்துக்கும் போது கூட்டுனா மைனஸ் நூத்தி அறுபது கிடைக்கும், பெருக்குனா நமக்கு பிளஸ் நாலாயிரத்தி எண்ணூறு கிடைக்கும். அப்ப பி மைனஸ் நூத்தி இருபது இன்டூ பி மைனஸ் நாற்பது equal to zero. So B minus நூத்தி இருபது ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா பி ஈக்குவல் டு நூத்தி இருபதா இருக்கும். அதே போல பி மைனஸ் நாற்பது ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா பியோட மதிப்பு நாற்பதா இருக்கும். இப்ப எல்லோட மதிப்பு கண்டுபிடிப்போம். இப்ப பி ஈக்குவல் டு நூத்தி இருபது எனில் எல் ஈக்குவல் டு இதை சமன்பாடு ஒண்ணுல பிரதியிடும் போது நமக்கு நூத்தி அறுபது பிக்கு பதிலா நூத்தி இருபது. ஸோ எல்லோட மதிப்பு என்ன கிடைக்கும்? நாற்பது.
அதே போல பி ஈக்குவல் டு நாற்பது எனில் இதை சமன்பாடு ஒண்ணுல பிரதியிடும் போது எல்லோட மதிப்பு என்ன கிடைக்கும்? நூத்தி அறுபது மைனஸ் நாற்பது ஈக்குவல் டு நூத்தி இருபது. எல்லோட மதிப்பு நூத்தி இருபதுன்னு கிடைக்கும். ஸோ இப்ப நமக்கு நீளமும் அகலமும் கிடைச்சிருச்சு. ஸோ இந்த சுற்றளவும் இந்த பரப்பளவும் கொண்ட செவ்வக வடிவ பூங்காவை நம்மளால அமைக்க இயலும். அப்ப ஆன்சர் ஆம், செவ்வக வடிவ பூங்காவை அமைக்க இயலும். நீளம் நீளம் நாற்பது மீட்டர், மீட்டர்ல குறிப்பிடணும். எல் நாற்பது மீட்டரா இருந்துச்சுன்னா அகலம் அகலம் நூத்தி இருபது மீட்டர். அல்லது நீளம் நூத்தி இருபது மீட்டரா இருந்துச்சுன்னா நீளம் நூத்தி இருபது மீட்டரா இருந்துச்சுன்னா அகலம் நாற்பது மீட்டரா இருக்கும். ஸோ நீங்க இந்த நீள அகலத்தை யூஸ் பண்ணி இந்த நீளத்தையும் அகலத்தையும் யூஸ் பண்ணா உங்களுக்கு சுற்றளவு முன்னூத்தி இருபது நாலாயிரத்தி எண்ணூறு சதுர மீட்டர் கிடைக்கும். அதே போல இந்த நீளத்தையும் அகலத்தையும் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு சுற்றளவு முன்னூத்தி இருபது மீட்டர் மற்றும் பரப்பளவு நாலாயிரத்தி எண்ணூறு சதுர மீட்டர் கிடைக்கும்.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.